السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال النبي صلى الله عليه وسلم: لو علمت أمتي ما في رمضان لتمنت أن تكون السنة كلها رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் புனித ரமலான் மாதத்தை மிக விரைவில் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாட்களில் ரமலானை நாம் செய்ய வேண்டிய, ரமலானுக்கு முன்பாக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய விவரங்களை நாம் அறிந்து கொள்வது அவசியம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இதா காம அஹதுக்கும் இல ஸலா ஃபலா யம்சஹில் ஹஸா ஃபஇன்ன ரஹ்மத துவாஜிஹுஹு. நீங்கள் தொழுகைக்காக நின்றுவிட்டால், தக்பீர் கட்டினால் அல்லாஹ்வுடைய அருள் உங்களை எதிர்நோக்கி இருக்கிறது. நீங்கள் தக்பீர் கட்டியவுடன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களை அடைய தயாராகி விடுகிறது. எனவே நீங்கள் கற்களை புறக்குவதிலும் விளையாட்டுகளிலும் ஈடுபட வேண்டாம். அல்லாஹ் தக்பீர் கட்டிட்டு தலையை போகிறது, வாட்சை சரி பண்றது, ட்ரெஸ்ஸை நீட்டா எடுத்து விடுறது, இது எல்லாமே விளையாட்டுகள், வீண் விளையாட்டுகள், தொழுகையில் செய்யக்கூடாத செயல்கள். இப்படி ரஹ்மத் உங்களை எதிர்நோக்கி இருக்கும் போது நீங்கள் ரஹ்மத்தை அடைவதற்கு தயாராகணும். உங்களை ரெடி பண்ணணுமே தவிர நீங்க அசால்ட்டா இருந்தீங்கன்னா, நீங்க பொடுபோக்காக இருந்தால் அந்த ரஹ்மத் முழுமையாக உங்களிடத்தில் கிடைக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிப்பார்கள். அதுபோலத்தான் ரமலான் நம்மை முன்னோக்கி இருக்கிற இந்த தருணத்தில் அதை முழுமையாக அடைவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதை முழுமையாக அடைய வேண்டும் என்கிற ஆசை இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது போல, லவ் அலிமத் உம்மத்தி மாஃபி ரமலான் லதமன்னத் அன் தகூன ஸனத குல்லஹா ரமலான். என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் ரமலான் மாதத்தில் என்ன சிறப்புகள் இருக்கிறது, என்ன நன்மைகள் இருக்கிறது என்று தெரிய ஆரம்பித்து விட்டால் காலம் முழுக்க ரமலானாகவே இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுவார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ரமலான் நம்மை முன்னோக்கி இருக்கிறது. அதை அடைவதற்கு, அதை முழுமையாக அடைவதற்கு நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் ஒவ்வொரு வருடமும் சொல்கிற ஒரு விஷயம், இந்த ஒரு மாத காலம் நமக்குள் இருக்கிற பிரிவினைகள், நமக்குள் இருக்கிற பிணக்குகள், சண்டைகள், சச்சரவுகள், இது எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு ரமலானில் நாம் என்ன செய்யணும், இதைத்தான் நாம நம்மளுடைய போக்கஸா இருக்கணுமே தவிர, அவன் என்ன செய்யறான், இவன் என்ன செய்யறான், அவன் என்ன செஞ்சான், இவன் என்ன செஞ்சான், அவன் செஞ்சது சரியா, இவன் செஞ்சது சரியா என்கிற ஆராய்ச்சியோ மற்றதிலேயோ நம்முடைய காலத்தை வீணடிக்க கூடாது. வேஸ்டா போகும், அதுல எந்த பிரயோஜனமும் கிடைக்காது. நாம நினைக்கிறத நாம சொல்றத அவன் ஏத்துக்க போறதும் இல்லை, அவன் சொல்றத நாம ஏத்துக்க போறதும் இல்லை. வெறும் சண்டைக்குண்டான நாட்களாகவே அந்த நாட்கள் கழிந்து போக கூடாது. அதனால குறிப்பாக இந்த ஒரு மாத காலங்களில் வீண் விவாதங்களில் தலையிடுவதை தவிர்த்து நாம் என்ன அறிந்து வைத்திருக்கிறோமோ, நமக்கு எது சரி என்று படுகிறதோ, நாம் எதை முழுதாக நம்புகிறோமோ அதை செயல்படுத்துவதற்கு தயாராக வேண்டும். யார் எதை நினைச்சாலும் சரி, என்னவாவது எதை நீ ஏற்றுக்கொள்கிறாயோ, எதை நீ சரி என்று நினைக்கிறாயோ, தயவு செய்து ரமலானில் அதை செய்யி போதும். அடுத்தவன் அதை செய்யறான், அடுத்தவன் இதை செய்யறான் என்பது நமக்கு தேவையற்றது. ரமலான் எப்ப துவங்கும்? ரமலானுடைய துவக்கம் பிறை பார்ப்பதில் இருந்து துவங்கும். திங்கட்கிழமை மகரிபுல பிறை பார்க்க வேண்டிய நாள். திங்கட்கிழமை மகரிபுல பிறை பார்க்கிறோம். பிறை தென்பட்டால், நமக்கே தென்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ், நாம் நம்முடைய மஹல்லாவை சார்ந்த இமாமிடத்தில், நிர்வாகத்திடத்தில் நாம நம்ம பார்த்த விஷயத்தை சொல்வோம். அவர்கள யாராவது நம்ம சேர்ந்து பார்த்துட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் பிரச்சனையே இல்லை. நாம் அதை சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு அறிவிப்போம். அதன் மூலமாக ஒட்டுமொத்த அறிவிப்பு நமக்கு கிடைக்கும். ஆக நாம் பார்ப்பது, திரை பார்ப்பது ஃபர்து ஐன் கிடையாது. தொழுகிறது ஃபர்து ஐன், நோன்பு வைப்பது ஃபர்து ஐன். அப்படின்னா ஒவ்வொருத்தர் மீதும் தனித்தனியாக கடமை செஞ்சுதான் ஆகணும். ரமதான் மாசத்துல நோன்பு வைக்கிறது உங்களுக்கு பதிலா நான் நோன்பு வைக்க முடியாது, எனக்கு பதிலா நீங்க நோன்பு வைக்க முடியாது. எனக்கு நான் தான் வைக்கணும், உங்களுக்கு நீங்க தான் வைக்கணும். ஆனால் பிறையை பார்ப்பது இது மாதிரியான ஃபர்து ஐன் கிடையாது. எல்லாரும் போய் பிறையை பார்த்தே ஆகணும் என்பதல்ல, அது ஃபர்து கிஃபாயா. யாராவது ஒரு சிலர் செய்தாலும் எல்லாருடைய கடமையை நிறைவேறும். அதனால எல்லாரும் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்ப மட்டும் புதுசா புற பார்க்கறாங்கல்ல, அவங்க கண்டிப்பா பார்க்க கூடாது. ஏன்னா பாக்குறதெல்லாம் புறையாவே தெரியும். மாசம் மாசம் பிறைய பாக்குறாங்கல்ல, அவங்க பார்க்கலாம். அவங்களுக்கு தெரியும் பிறை எப்படி இருக்கும், முதல் பிறை எப்படி இருக்கும், எப்படி தெரியும், எந்த இடத்துல உதிக்கும், இது எல்லாமே தெரியும். அதனால அவங்க பாக்குறது தப்பல்ல. இந்த மாசம் மட்டும் புதுசா புற பார்க்க வர்றாங்கல்ல, அவர்கள் பார்க்காம இருக்கிறது நல்லது என்னை பொறுத்தவரை. ஏன்னா அவங்களுக்கு புறை இருக்கிற மாதிரியே தெரியும். இப்போவாவது பரவாயில்ல, கொஞ்சம் இல்லாத மாதிரி தெரியும். பெருநாளைக்கு புற பார்ப்போம்ல, அது கண்டிப்பா இருக்கிற மாதிரியே தெரியும். ஆமா, பள்ளிவாசல் புறையா இருந்தா கூட பரவாயில்ல, அதை பார்த்துட்டாவது புறை இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால பிறை பார்த்தல் ஃபர்து ஐன் கிடையாது. ஒவ்வொருவரும் பிறை பார்த்தாக வேண்டும் என்கிற அவசியமும் கட்டாயமும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், நம்மில் ஒரு சிலர் பார்த்து அறிவிப்பு செய்கிற போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை ஒரு விவாத பொருளாக ஆக்கக்கூடாது. பிறை பார்த்து முடிந்ததும் ரமலான் துவங்கும். ரமலானுடைய துவக்கத்தின் ஆரம்பமாக தொழுகை, அந்த இரவுகளில் நின்று வணங்குகிற தராவீஹு தொழுகையை நாம் துவங்குவோம். தராவீஹு தொழுகையை பொறுத்தவரை எல்லாரும் ஏற்றுக்கொண்ட தராவீஹு தான். இன்னும் ஒரு சிலர் இவ்வளவு நாளா ஏத்துக்கிட்டு இன்னைக்கு இல்லைன்னு சொல்றக்கூடியவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அது புதுசு புதுசா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்று சொல்லிக்கிட்டே இருக்கதான் செய்வாங்க. அவங்க சொன்னாதான் அவங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்ள முடியுங்கிறதுக்காக அதை பக்கம் யோசிக்க கூட கூடாது. நாம் தொழ வேண்டிய தராவிகளுடைய தொழுகை கண்மணி நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குர்ஆனை கொண்டு வந்தார். கொண்டு வரும்போது ஒவ்வொரு ரமலானுடைய மாதத்திலேயும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த ஒரு வருட காலத்தில் எவ்வளவு குர்ஆன் இறங்கி இருக்கிறதோ அதை முழுவதுமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒப்படைப்பார்கள், சொல்லி காட்டுவாங்க. ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு வருடமும் நடந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வருடத்தில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் முழு குர்ஆனையும் ஒப்படைத்தார்கள். ஒன்றல்ல, இரண்டு முறை ஒப்படைத்தார்கள். இரண்டு முறை குர்ஆனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுவதுமாக ஓதி காட்டினார்கள். குர்ஆனை வாழ்க்கையில் ஒரு தடவையாவது முழுவதுமாக ஓதணும், ஓத கேட்கணும். முஸ்லிமா பிறந்துட்டோம், நமக்குன்னே வந்த குர்ஆன், அதுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லாம இருக்க கூடாதுல்ல. அதை கொஞ்சமாவது கேட்கவாவது சரி. ஓத தெரியாதவங்க கூட ஒரு சிலர் இருக்கலாம், கேட்க தெரியாதவங்க யாராச்சும் இருக்கும். கேட்கவாவது தெரியுமில்ல, காது கொடுத்து கேட்கலாம்ல. அழகா ஓதக்கூடிய குர்ஆனை காது கொடுத்து கேட்கிற வாய்ப்பு, அந்த வாய்ப்பை இந்த தராவீஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலேயும் தொழுகையில் ஓதுகிற வாய்ப்பு, தொழுகையில் ஓதும் போது பன்மடங்கான நன்மை குர்ஆனை கேட்கும் போது ஏற்படும். அப்படி ஒரு வாய்ப்பை இந்த தராவி நமக்கு ஏற்படுத்தி தரும். தராவிகளுடைய தொழுகையை நாம் தொழுவோம். தொழுது முடிச்சுட்டு அப்புறம் படுத்து தூங்கி அப்புறம் சஹர் வைப்போம். சஹருடைய நேரத்தில் தஹஜ்ஜுடைய நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். எல்லா காலங்கள்லையும் தொழக்கூடிய நல்லடியார்கள் இருக்கிறாங்க, தஹஜ்ஜுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க இருக்கிறாங்க. இப்ப கம்பல்சரி நாம முன்னாடியே சஹருக்காக எழுந்துடுறோம், கண்டிப்பா எந்திரிச்சிடுறோம். எந்திரிச்ச நேரத்துல ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிச்சா அழகா ஒரு 4 ரக்கா தொழுதாலே போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், குறைந்தபட்சம் 4 ரக்கா தொழுதாலே போதுமானது. ஒரு தஹஜ்ஜுடைய 4 ரக்காத்து தொழுதுட்டா அதனுடைய சிறப்புகள் அலாதியானது, நீங்கள் தெரிஞ்சு வைத்திருக்கிறீர்கள். எனவே தஹஜ்ஜுடைய தொழுகையை முடிச்சிட்டு சகர் செய்யறோம், சகர் செஞ்சுட்டு தொழுகை வரும். இந்த சகருடைய விஷயத்திலேயும் இப்ப லேட்டஸ்டா என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இலவச சகர் சாப்பாடு. சர்வ சாதாரணமா எங்க பார்த்தாலும் இலவச சகர் சாப்பாடு. அதுக்கு தனியா ஒரு இதே .com ஆரம்பிச்சு தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் இலவச சாப்பாடு கிடைக்கும். என்னடா இது பிச்சைக்கார கூட்டமா போச்சு கடைசியில. சரி, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹஜ்ஜில பார்ப்போம், லட்சங்களை கொட்டி ஹஜ்ஜிக்கு போவோம். பல லட்சங்களை கொடுத்தானே ஹஜ்ஜிக்கு போறோம். ஹஜ்ஜு வந்து ஏழைக்கோ எளியவர்களுக்கோ கடமையானதல்ல, வசதி வாய்ப்பு உண்டானவர்களுக்கு, வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு கடமையானது. வசதி வாய்ப்பு இருந்து இவ்வளவு லட்சங்களை கொடுத்து தானே ஹஜ்ஜிக்கு போறோம். அப்ப ஹஜ்ஜிக்கு போய் நம்ம என்ன செய்யணும், என்ன அமல்கள் செய்யணும், அதைத்தான் அதுலதான் நம்முடைய கவனங்கள் இருக்கணும். ஆனா அங்கேயும் போய் பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஃப்ரீயா பேரிச்சம்பழம் கொடுத்தா அங்க கூட்டம் இருக்கும், ஃப்ரீயா தண்ணி கொடுத்தா அங்க கூட்டம் இருக்கும், ஃப்ரீயா கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா அங்க கூட்டம் இருக்கும். ஆனா தொழுகிற இடத்துல கூட்டம் இருக்காது.
இவ்வளவு செலவழிச்ச நமக்கு ஒரு 2 பேர் சம்பளம் காசு கொடுத்து வாங்குறதா கஷ்டம். இவ்வளவு செலவு பண்ணி ஹஜ்ஜிக்கு போற நமக்கு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் காசு கொடுத்து வாங்க முடியாது? அந்த அளவுக்கு சக்தி இல்லாமலா இருக்கும்? இல்ல, நாம 1000 பேருக்கு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். சரி, அப்புறம் எதுக்கு இந்த நினப்பு? அதே மாதிரிதான் சகர் உணவு சாப்பாடுங்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சகர் ஏற்பாடும் சரி, இஃப்தார் ஏற்பாடும் சரி, நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்வது பெரிய நன்மைக்குரிய காரியம், சாதாரண காரியம் அல்ல. எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு இந்த அளவுக்கு சொல்லுவாங்க, அந்த நோன்பாளிக்கு என்ன நன்மை கிடைக்குமோ, அவர் காலையிலேருந்து இவ்வளவு நேரம் பசியா பட்னியா இருந்தார்ல, அந்த நோன்பாளிக்கு என்ன கிடைக்குமோ அதே நன்மை கொஞ்சம் கூட குறையாமல் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்தவருக்கும் கிடைக்கும். நோன்பாளிக்கும் குறையாது, அவருக்கும் குறையாது. இந்த அளவுக்கு உண்டான நன்மை கிடைக்குது. வாஸ்தவம் தான். சகர் ஏற்பாடு எவ்வளவோ இடங்கள்ல சிரமப்படுறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. பயணங்கள்ல போவாங்க, சாப்பாடு கிடைக்காது, எல்லா இடம் மண்ணடி மாதிரி இருக்காது, ஹோட்டல்கள் திறக்க மாட்டாங்க, விடிய காலையில ஹோட்டல் சாப்பாடு கிடைக்காது, தனியா தங்கி இருப்பாரு. இவங்களுக்கு உண்டான ஏற்பாட்டை அந்த மஹல்லாவை சார்ந்த பள்ளிவாசல் ஏற்பாடு செய்து கொடுப்பது தப்பே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அதுதான் பள்ளிவாசலுடைய வேலையே. வேற எதுக்கு பள்ளிவாசல்? சும்மா தொழுதுட்டு போறதுக்கா? பள்ளிவாசல் தன்னுடைய மஹல்லாவை சார்ந்தவர்கள்ல யாராவது சகருக்குண்டான ஏற்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க. சில இடங்கள்ல காசு கொடுக்க தயாரா இருப்பாங்க, சோறு கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது, அந்த அளவுக்கு இருப்பாங்க. அப்ப அவர்களுக்காக ஏற்பாடு செய்வதில் தவறல்ல. ஒரு காலத்துல ஒரு கட்டத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, நோன்பு வைக்கணுங்கிற ஆசை இருக்கும். அந்த ஆசையினால ரொட்டி வாங்கி சாப்பிட்டுட்டு பன் வாங்கி நைட்டே வச்சு காலையில முடிச்சு பண்ணை சாப்பிட்டு சகர் வச்சு இஃப்தார் செஞ்சவங்க எல்லாம் இருக்கதான் செய்யறாங்க. வாழைப்பழத்தை வாங்கி வச்சு வாழைப்பழத்தை சாப்பிட்டு சகர் வச்சு நோன்பு வச்சவங்க எல்லாம் இருக்கத்தான் செய்யறோம். அப்ப அந்த உயிர்ப்பு இருந்தது, அந்த நோன்புக்கு உண்டான உயிர்ப்பு இருந்தது. அதுதான் உண்மையான நோன்பாவே இருந்தது. இப்ப சகர் சாப்பாட்டுக்கு மெனு போடுறாங்க. சனிக்கிழமை நெய்ச்சோறு பிரியாணி, நெய்ச்சோறும் கறியும், ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி. அது பிரியாணி என்ன பிரியாணி, சிக்கனா மட்டனா வான்கோழியா, அது என்ன, திங்கக்கிழமை என்ன, இப்படி ஒவ்வொன்றுக்கும் மெனு போட்டு பள்ளியாசல்ல இருந்து எங்கள் நாங்க இதெல்லாம் போடுறோம், இலவச சகர் சாப்பாடு, எல்லாரும் சாப்பிடுவாங்க. எதுக்கு இது? யார் கேட்டா? இதுல என்ன அவசியம் இருக்கு, என்ன தேவை இருக்கிறது? இஃப்தாருடைய ஏற்பாட்டை பள்ளிவாயில்கள் தொடர்ந்து எல்லா பள்ளிவாசல்லையும் நோன்பு திறக்கும் நிகழ்வுகள் நடக்குது. இது ஏன் வந்தது அப்படின்னா, இதை கொண்டு வந்ததற்குண்டான காரணம் என்னன்னா, அந்த நோன்பு திறக்கிற நேரத்துல நாம வீட்டுல உட்கார்ந்து நோன்பு திறந்துட்டு இருந்தா நாம வர்றதுக்குள்ள தொழுகை 2.5 காட்டு முடிஞ்சிடும், சில சமயம் மகரிபே முடிஞ்சிடும். மகரிபினுடைய வக்தே கிடைக்காம போற ஒரு சூழல் இருந்தது. அதனால என்ன செஞ்சாங்க, பள்ளிவாசலுக்கு வந்துருங்க, இங்கே நோன்பு திறந்து மகரிபை திறந்துருங்க, மகரிப் திறந்துருங்க, அதுக்கப்புறம் போய் சாப்பிடுறதை சாப்பிட்டுருங்க. அதுவும் கொஞ்ச காலத்துல அப்படியே மாறி போய் நோன்பு திறக்கிறதே சாப்பாடு ஆகி போச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும்.
எனக்கெல்லாம் ரொம்ப ஆசை, நோன்பு திறக்கும் ஏற்பாடு பள்ளிவாசல்ல செய்யணும். என்ன செய்யணும்னா பேரிச்சம்பளமும் தண்ணியும் மட்டும்தான் கொடுக்கணும், தேவைப்பட்டா கஞ்சி, அந்த வடை, சம்சா, கூல் ட்ரிங்க்ஸ், அப்புறம் ஏதாவது கொஞ்ச நாள் போன வேணும், அப்புறம் டப்பா டப்பாவா வரும், கலர் கலரா, பச்சை கலர் டப்பா, சிவப்பு கலர் டப்பா, இதெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள இங்க 2 ரக்காத் முடிஞ்சிடும். இமாம் சாப் கீழே என்ன செஞ்சிருவாரு, 2 ரக்காத் முடிச்சிடும். நம்ம அதை விட்டுட்டு போறதுக்கு மனசு வருமா? சரி வச்சுட்டாங்க நமக்காக, வேஸ்ட் ஆகக்கூடாது, வீணாகக்கூடாது, அதனால முதல்ல வடையை சாப்பிட்டு அப்புறம் சம்சாவை சாப்பிட்டு இதெல்லாம் சாப்பிட்டு கீழே வரும்போது யாப்பம் வந்துடும். தொழுகையினுடைய அந்த இது ஏற்பாடு செஞ்சதே தொழணுங்கிறதுக்கு தான். இப்ப நோன்பு திறக்கிறதெல்லாம் நம்முடைய குறி இருக்குதே தவிர மகரிப் தொழுகையினுடைய இது விடுபட்டு போச்சு. இதுக்குதான் நோன்பு திறக்கிற ஏற்பாடு செஞ்சாங்க. இந்த சகர் சாப்பாடு சமீப காலங்களாக ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி எல்லாம். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, செய்யக்கூடாத ஒரு காரியத்தை இலவச சகர் சாப்பாடுல செய்யறாங்க. அது என்ன தெரியுமா? எல்லாருடைய ஜக்காத் காசை வாங்கி சாப்பாடாக்கி போடுறாங்க. யார் சோறு திங்கிறது யாரு? அதே பணக்கார வீட்டு புள்ள, அதே வசதியான புள்ள. ஜக்காத் கொடுக்கறவன் தான் அங்கேயும் போய் சாப்பிடுறான். நம்ம இளம் வயசு பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசை, ஜாலி, இன்னைக்கு அங்க போய் சாப்பிடுவோம், சாப்பாடு எப்படி இருந்துச்சு டேஸ்ட் பாக்குறதுக்காக வேண்டி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பள்ளிக்கும் போய் டேஸ்ட் பார்த்து இங்க பரவாயில்ல, கடைசி பெருநாள் அன்னைக்கு சர்டிபிகேட் கொடுப்பாங்க, எந்த பள்ளியில சகர் சாப்பாடு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்காக சாப்பாடு போடும். இது என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த சகர் சாப்பாட்டுக்கு உண்டான மரியாதையே கெடுத்துருச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சகர் சாப்பாட்டுல பரக்கத்து இருக்கு. பரக்கத்துனா என்ன? கொஞ்சமா சாப்பிடணும், வயிறு நிறையணும், அதுதான் பரக்கத்து. பரக்கத்து இருக்குன்னு சொன்னாங்க. சகர் சாப்பிடுங்க கண்டிப்பாக, சகர் சாப்பிடாம நோன்பு வைக்காதீங்க. சகர் சாப்பாட்டில் பரக்கத்து இருக்கு, கொஞ்சமா சாப்பிடுங்க, வயிறு நிறையும். நல்லா பிடிக்கிறதுக்காக வேண்டிய சகருக்கு போறாங்க. எங்க கோழிக்கறி, எங்க சிக்கன் 65 இருக்கோ அங்க இன்னைக்கு போலாம், இங்க இல்லை. இது ஒரு சர்வசாதாரண ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு பொடுபோக்கான விஷயமாக இன்னைக்கு இலவச சகர் சாப்பாடுங்கிறது மாறி போச்சு. பெரிய தப்பு பண்றோம், தப்பு செய்யக்கூடாது. இன்னொன்னு, எந்தெந்த இடங்கள்ல ஜக்காத்துடைய காசை வாங்கி சகர் சாப்பாடு போடுறாங்களோ அந்த சாப்பாட்டை ஒருவேளை வசதியானவங்க போய் சாப்பிட்டாங்கன்னா அவங்க ஜக்காத்தே கூடாது. ஏழைகள் மட்டும் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு இவர் ஜக்காத் காசுல சாப்பாடாக்கி போடுறாரு, கூடும், தப்பு கிடையாது, கொடுக்கலாம். ஆனா எங்கேயுமே அப்படி பண்றது இல்ல. எந்த பள்ளிவாசல்ல இலவச சகர் சாப்பாடு இருந்தாலும் எங்கேயுமே ஏழைகளுக்கு கொடுக்கறது இல்லை. இன்னும் சொல்ல போனா ஐடில ஒர்க் பண்றவன் தான் அதிகமா இலவச சாப்பாடு தேவைப்படுது. பாவம் எல்லாம் அங்கங்க தனியா தங்கி இருக்காங்க, குடும்பங்கள் இல்ல, அவங்களுக்கு சகர் சாப்பாடு தேவைப்படுது. அவங்களுக்கு தான். அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம்? 10,000 20,000 ரூபாயா அஜத்து கொடுக்குற மாதிரி 1.5 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான்.
1.5 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தர், ஜக்காத் கடமையான ஒருத்தர், அவர் தான் போய் சாப்பிடுறாரு. அவருக்கு தான் சாப்பாடு கொடுக்கிறோம். அவருக்கு சாப்பாடு கொடுக்கிறது, இலவச சாப்பாடு கொடுக்கிறது, ஜக்காத் காசை வாங்கி கொடுக்கலாமா? பல இடங்கள்ல ஜக்காத் காசை வாங்கி இலவச சாப்பாடு, சகர் சாப்பாடு போடுற கொடுமைகள் நடக்குது. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நாங்க 10ல 9 ஹலாலான விஷயத்தை விட்டுருவோம். ஏன் தெரியுமா? ஒரு விஷயம் ஹராமாக இருக்குமோ என்கிற சந்தேகத்துக்காக. ஒரு விஷயத்துல எங்களுக்கு ஒரு சுபுகா வந்துச்சுன்னா, சந்தேகம் வந்துச்சுன்னா, இதுல சந்தேகம் வந்ததுனால 9 விஷயம் ஹலால், இதை செய்யலாம்னு இருக்கும்ல, அந்த 9ஐயும் நாங்க செய்ய மாட்டோம். உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. இப்ப சகர் சாப்பாடு போடுறோமே, எந்த சாப்பாட்டுல போட்டாங்க, யார் காசுல போட்டாங்க, என்ன எதுவுமே நமக்கு தெரியாது, ஆனா சாப்பிட்டு வந்துடுறோம். இந்த பேணுதல் நமக்கு வேணும். ரமலான் எப்படி இருக்கணும் தெரியுமா? நாம கொடுக்கிற ரமலானா இருக்கணும், நாம கையேந்துகிற ரமலானா இருக்கக்கூடாது. நாம கையேந்துறது ரமலான்ல அல்லாஹ்விடத்தில் மட்டுமா இருக்கணும், அல்லாஹ்ட்ட மட்டுமே கையேந்தணும். ரமலான் ரொம்ப பரக்கத் பொருந்திய மாதம், என்ன கேட்டாலும் தருவதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறார். அதனால அல்லாஹ்ட்ட கேட்கணும், அல்லாஹ்ட்ட கேட்டு வாங்கணும். என்ன தேவை அத்தனையும் அல்லாஹ்ட்ட கேட்கலாம், தப்பில்லை. ஆனா என்ன செய்யக்கூடாது? எங்கேயும் போய் கையேந்த கூடாது, யாரிடத்திலையும் போய் கையேந்த கூடாது, இலவசங்களுக்கு அலையக்கூடாது, யார் யார் எங்கெங்க என்னென்ன கொடுக்கறாங்க என்று தேடக்கூடாது, அங்க போகக்கூடாது, அதை விளையாட்டுத்தனமாக கூட செய்யக்கூடாது. நாம ஒரு முடிவு பண்ணணும். என்ன முடிவு தெரியுமா? இந்த ரமலான் இன்ஷா அல்லாஹ் நான் அதிகம் கொடுத்த ரமலானாக இருக்க வேண்டுமே தவிர நான் அதிகம் பெற்ற ரமலானாக இருக்கக்கூடாது. அடுத்தவன் வாங்கின ரமலானா இருக்கக்கூடாது, நான் கொடுக்கிற ரமலானாக இருக்கணும். இது என்னுடைய பேணுதலுடைய உச்சகட்டமா இருக்கணும். நம்முடைய பேணுதல் எப்படி இருக்கணும்னா, நாம 4 பேருக்கு நோன்பு திறக்க வைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அது தேவையானது, அவசியமானது, அதில் நன்மை இருக்கிறது. ஆனா நாம 4 பள்ளிவாசலுக்கு போய் நோன்பு திறக்கணும்னு நினைக்க கூடாது. வாய்ப்பு இருக்கு, பள்ளிவாசல் பக்கத்துலதான் வீடு இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுல நம்முடைய ஹலாலான பணத்திலிருந்து நோன்பு திறந்துட்டு வந்து தொழுறது தான் பெஸ்ட். பள்ளிவாசல்ல இருந்து நோன்பு திறக்கிறது சிறப்பே கிடையாது. பள்ளிவாசல்ல தொழுறது தான் சிறப்பே தவிர பள்ளிவாசல்ல நோன்பு திறக்கிறது சிறப்பு கிடையாது. வீடுகள் சேர நஜர் முறைக்கிறாரு, அப்புறம் கஞ்சல்லாம் வேஸ்டா போயிடுமே, வேஸ்டா போனாலும் பரவாயில்ல, பள்ளிவாசல்ல நோன்பு திறக்கிறது சிறப்பே கிடையாது. நமக்கு தெரியும் எது நம்மளுடைய பணம், எது ஹலாலான பணம். நம்முடைய பணத்துல 12 மணி நேரம் 13 மணி நேரம் நோன்பு வச்சுட்டு வந்து என்ன ஏது ஒண்ணுமே தெரியாம யாரோ கொடுத்த பேரிச்சம்பழம், யாரோ கொடுத்த தண்ணி, யாரோ போட்ட கஞ்சி என்று எங்கேயோ போய் எப்படியோ சாப்பிடறோம்ல. இன்னும் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா நம்முடைய பெண்கள் ட்ரெஸ் எடுக்க போவாங்க. அந்த 20 தாண்டிச்சுன்னா ட்ரெஸ் எடுக்க போனா எல்லா இடத்துலயும் நோன்பு திறக்கிற ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான் எல்லா. ஏன்னா இதை விட்டு கஸ்டமரை வெளியில அனுப்பக்கூடாதுதான் அவனுக்கு நோக்கம். அவனுக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு பண்ணா நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு அவன் செய்யல. இந்த சாக்கை சொல்லி வெளியில போயிட்டாங்கன்னா திரும்ப கடைக்குள்ள வர மாட்டாங்கிறதுனால அவன் அந்த ஏற்பாடு பண்ணிருக்கான். அவன் காசு என்ன காசு, ஹலாலா ஏதாச்சும் நமக்கு தெரியுமா? இந்த 13 மணி நேரம் நோன்பு வச்சுட்டு கடைசியில எவனோ யாரோ கொடுத்ததை வச்சு சாப்பிட்டு நோன்பு திறந்து நம்முடைய 13 மணி நேரம் நோன்பை வீணாக்கிறோன்ற அந்த உணர்வாவது நமக்கு இருக்கா? இருக்கணும். ரமலான் நம்மளை எப்படி மாத்தணும்னா பேணுதல் உள்ளவர்களாக மாத்தணும். இந்த ரமலான் பேணுதலான ரமலானாக நம்மள்ட்ட மாறணும். அப்ப சகர் அவசியம், சகர் தேவை, சகர் சாப்பிடணும். ஆனா அந்த சகர் சாப்பாடு நம் சாப்பாடாக இருக்கணுமே தவிர வேற எங்க சாப்பிட. ஒருத்தர் இருக்கிறார் கஷ்டப்பட்டவர், அவர்கிட்ட பணம் இருக்கு, காசு இருக்கு, ஆனா சாப்பாட்டுக்கு வழி இல்லை. பள்ளியாசலுக்கு வாங்க, பள்ளியாசல்ல சொல்லுங்க, எனக்கு சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நான் இந்த அமௌண்ட் தர்றேன், காசு கொடுத்துட்டு போய் சாப்பிடுங்க. நம்ம ஏத்திகாப்ல பண்ணுவோம் 10 நாள்ல. ஏத்திகாப்ல இருக்கிறவங்களுக்கு இங்கேயே தான் சமைச்சு இங்கேயே தான் சாப்பாடு கொடுக்குறோம். ஆனா ஏத்திகாப்ல இருக்கிறவங்க காசு கொடுத்துருவாங்க, தாராளமா செய்யலாமே. ஏன் அந்த இலவச சாப்பாடு ஏன் வேணும்? அந்த ஜக்காத் காசை வாங்கி ஏன் சாப்பாடு போடணும்? எனவே தயவு செய்து இது மாதிரியான விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துங்கள். சகருடைய நேரத்தை பொறுத்தவரை கடைசி நேரம் வரைக்கும், பாங்கு சொல்ற வரைக்கும் இருந்து கடைசி நேரத்துல தண்ணி அள்ளி ஊத்தி என்பதை தவிர்த்து 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நோன்பு சகருடைய இதை முடிக்கணும் என்கிற நிலைக்கு வரணும். அதே மாதிரி இஃப்தாருடைய சந்தர்ப்பத்திலேயும் இஃப்தாருடைய நேரம் நமக்கு என்ன நேரம் குறிக்கப்படுகிறதோ அந்த நேரத்துல நோன்பு திறக்கணுமே தவிர முன்கூட்டியே நேரம் வருவதற்கு முன்பே நோன்பு திறப்பதை தவிர்க்கணும். அது மாதிரியான சதக்காக்கள், ஜக்காத்துகள் நம்முடைய அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, 1க்கு 7ஆக, 70ஆக, 700ஆக, 7000ஆக, அதை விட அதிகமாக நம்மளுடைய இஹ்லாஸை பொறுத்து நாம் செய்கிற தர்மங்கள்ல எந்த அளவுக்கு மன தூய்மை இருக்குமோ, இஹ்லாஸ் இருக்குமோ, அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நன்மைகளை வாரி கொட்ட தயாராக இருக்கிற தருணம் தான் ரமலானுடைய மாதம். நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தியா செய்வோம்ல. கல்யாணத்துக்குன்னா வீட்டுக்கு வந்தா ஒரு ஸ்வீட் அப்படின்னா கல்யாணத்துல 2 ஸ்வீட், ஏதோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யணும்னு நினைப்போம்ல. நமக்குன்னு ஒரு நல்ல நாள், ஒரு வெட்டிங் டே அப்படின்னா வீட்டுல ஒரு பிரியாணி போடுவாங்கல்ல, அது மாதிரி இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான மாதம். 12 மாசமா அவன் தான் படைச்சான் என்றாலும் கூட அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான மாதம் ரமலான். ஏன்? இதிலே நம்முடைய அபுதியத்தை, நான் அடிமை, நான் உனக்கு கீழ்தான், நீ சொன்னதெல்லாம் செய்வேன் என்கிற அபுதியத்தை வெளிப்படுத்துகிற காலமாக இருப்பதின் காரணத்தினால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான மாதமாக பிடித்த அமல்கள் இந்த காலங்கள். இப்படி ஒரு கோர்வையான அமல் வேற எந்த மாசத்திலையும் வர முடியாது. ஈமான் உள்ள ஒரு மனிதன் ஐவேளை தொழுது நோன்பும் வச்சு ஜக்காத்தும் கொடுக்கிற, என்ன சொல்ல போனா 5 கடமைகளில், islam த்தினுடைய 5 கடமைகளில் 4 கடமைகளை ஒரே நேரத்தில் நிறைவேற்றுகிற ஒரு வாய்ப்பு ரமலானில் நமக்கு கிடைக்குது. மத்த மாசத்துல நோன்பு வச்சா அது இந்த நோன்பு அல்ல, இந்த நோன்புலதான் கடமையான நோன்பு, ரமலானுடைய நோன்பு தான். இந்த நாளும் செய்கிற ஒரே மாதமாக இந்த ரமலானுடைய மாதம் மட்டுமே நமக்கு கிடைக்கும். அதனாலதான் இதுக்கு பல விதமான கூலிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருகிறார். அல்லாஹ் இந்த காலத்தை 3 விதமாக நம்மளை பிரிக்கிறார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்றான், இந்த காலத்தில் சும்மா அவ்ரத்னல் கிதாப் அல்லதீன இஸ்தஃபைனா மின் இபாதினா ஃபமின்ஹும் ஸாலிமுன் லினஃப்ஸி வமின்ஹும் முக்தஸித் வமின்ஹும் சாபிகும் பில் கைராத்தி பிஇத்னில்லாஹ் ஸாலிக ஹுவல் ஃபதுலுல் கபீர். இது நம்மள 3 வகையா அல்லாஹ் பிரிக்கிறான். ஸாலிமுன் லினஃப்ஸி, தனக்குத்தானே தீங்கிழைத்துக் கொண்டவன், பாவம் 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 என்று பாவத்திலேயே மூழ்கி போன ஒருவன். இந்த பாவத்திலேயே மூழ்கி போன இந்த மனிதனுக்கு இத்துக்கும் மினன் நார், நரக விடுதலை வேணும். கம்பல்சரி இவன் நரகவாதி. ஏன்னா பாவத்திலேயே மூழ்கி போயிருக்கிறான், அதனால இவனுக்கு இத்துக்கும் மினன் நார் வரும். ஒமினும் முக்தசித், நடுநிலையாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க நல்லதும் செய்வாங்க, சில சில பாவங்களும் இருக்கும். நல்லவங்கன்னே ஒதுக்கிட முடியாது. நல்ல தொழுகை இபாதத்து அதுவும் இருக்கும். அப்புறம் சினிமா படம் கூத்து கும்மாளம் வட்டி அப்படி அதுவும் சேர்ந்து இருக்கும். நல்லதும் இருக்கும், கெட்டதும் கலந்து இருக்கும். இவர்கள் ஒமினும் முக்தசித், இவர்கள் இறைவனுடைய மகஃபிரத்துக்கு தேவையானவர்கள். அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு வேணும், செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்கணும். இன்னொரு வகையினரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான், ஒமின்ஹும் சாபிக்கும் பில் கைராத், அவர்கள் நன்மையால் முந்தியவர்கள், நல்லவங்க. அவங்களோட தீமையெல்லாம் பார்க்க முடியாது. என்ன தீமை இருந்தாலும் நன்மையை செஞ்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அந்த தீமை இல்லாம ஆக்கிடுவாங்க. முழுக்க முழுக்க நல்லவங்க, இவங்க சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள். சரி, இந்த நன்மையை வச்சு இவங்க சொர்க்கத்துக்குள்ள போயிட முடியுமா? முடியாது. அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வேண்டும். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் சொல்லி காட்டியதை போல மனிதர்கள் 3 விதம். ஒருவர் சாபிக்கும் பில் கைராத், நலவில் முந்தியவர், அவருக்கு அல்லாஹ்வுடைய அருள் ரஹ்மத்து தேவைப்படுகிறது. ஒருவர் முக்தசித், நடுநிலையாளர், அவருக்கு அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் தேவைப்படுகிறது. ஒருவர் வாலிமுன் லி நஃப்ஸி, பாவங்களிலேயே மூழ்கி போனவர், அவருக்கு நரக விடுதலை தேவைப்படுகிறது. இந்த 3 வகையினருக்கும் உண்டான மாதமாக ரமலானை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலுஹு ரஹ்மத்துன் வ அவ்சத்துஹு மக்ஃபிரத்துன் வ ஆஹிருஹு இத்துக்கும் மினன் நார். ரமலானுடைய முதல் 10 ரஹ்மத்துக்குரியது, இரண்டாம் 10 மக்ஃபிரத்துக்குரியது, மூன்றாம் 10 இத்துக்கும் மினன் நார் என்கிற நரக விடுதலைக்குரியது என்று குர்ஆனுடைய வசனத்தை வைத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானையும் சரியாக மூன்றாக பகுத்து தந்திருக்கிறார்கள். 3 வகையினருக்கும் பலனுள்ள ரமலானாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வருகிற ரமலானை ஆக்கி தந்தல் புரிவானாக. இந்த ரமலானில் நம்முடைய கரங்களை அல்லாஹ் கொடுக்கும் கரங்களாக ஆக்குவானாக. அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலேயும் எந்த நிலையிலும் ஏந்தும் கரங்களாக அல்லாஹ் ஆக்காதிருப்பானாக. இந்த காலங்களில் நம் பேணுதலாக வாழும் நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை சேர்த்தல் புரிவானாக. நாம் வியாபாரம், நம்மளுடைய பொருளாதாரத்தை கொண்டு மற்றவர்களை நோன்பு திறக்க வைக்கிற, மற்றவர்களுக்கு சகர் செய்ய வைக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தல் புரிவானாக. எந்த நிலையிலும் யாரிடத்திலேயும் சென்று சகர் செய்யவோ எங்கேயும் நின்று நோன்பு திறக்கிற நிலையையோ அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தாமல் இருப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.